Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான், pkl தான் சொல்லாமா? சொல்லலாம். pkl தான், மெல்பர்ன் தான், மெல்பர்ன் ரைடர்ஸ் தான். எஸ், நிறைய பேர் கேட்டீங்க, என்ன சார் இது மெல்பர்ன் ரைடர்ஸ் ஆஸ்திரேலியா போயிருக்காங்களாமே pkl ஸ்டாரில், அதை பற்றி கொஞ்சம் பேசுங்க, என்ன ஏது எப்படி எதுக்கு, இந்த மாதிரி நிறைய கேள்விகள் கேட்டீங்க. ஸோ அலசி ஆராய்ஞ்சு உங்களுக்கு சில டீட்டெயில் கொண்டு வந்திருக்கேன். கடை கடைன்னு சொல்லிடுறேன். அதுக்கு முன்னாடி ப்ரெஸ் கான்ஃபரன்ஸில் பாட்னா பைரேட்ஸ் என்ன சொன்னாங்க, ஜெய்ப்பூர் என்ன சொன்னாங்க, தோத்ததுக்கெல்லாம் ஆல்ரெடி வீடியோ போட்டாச்சு. பார்க்காதவங்க போய் பார்த்துட்டு உங்கள் ஒப்பீனியன் சொல்லிடுங்க. இந்தியாவோட ஃபர்ஸ்ட் டே ரிவ்யூ போட்டிருக்கோம் கிரிக்கெட்டு, பார்க்காதவங்க பார்த்துலாம். ரைட், இதுக்கு வந்துருவோம். இது எப்படின்னா, pkl லெவன் ஸ்டார்ட் ஆகிறதுக்கு முன்னாடி விசிட் விக்டோரியா அப்படின்னு ஒரு ஸ்பான்சர் பிகேலுக்கு வந்தாங்க. அவங்க வந்து எப்படின்னா ஆஸ்திரேலியாவோட டூரிசத்தை ப்ரொமோட் பண்ணுறவங்க, உலக உள்ள போய் ப்ரொமோட் பண்ணணும், ஒவ்வொரு கண்ட்ரிலையும் இருக்கும். ஸோ இவங்க இந்த விசிட் விக்டோரியா வந்து pkl அப்ரோச் பண்ணி, நாங்கள் ப்ரொமோட் பண்ணுறோம், நீங்கள் ஏன் pkl ஆல் ஸ்டார்னு ஒரு டீம் அனுப்பக்கூடாது ஆஸ்திரேலியாவுக்கு, மெல்பர்னுக்கு, அவங்க வந்து விளையாடட்டுமே, ஸோ எங்களுக்கும் டூரிசம் ப்ரொமோட் பண்ண மாதிரி யாருக்கும் உங்கள் பிகேலும் அங்கே வந்த மாதிரி இருக்கும் அப்படின்னு அவங்க ஒரு ஐடியா கொடுத்துட்டு போனாங்க டோர்னமெண்ட்டுக்கு முன்னாடி. ஸோ அது மெட்டீரியலைஸ் ஆகிருக்கு. இது எப்படின்னா, அந்த லெஜெண்ட் கிரிக்கெட்டில் விளையாடல ஊத் ஊத்தப்பா, ராயுடு, இர்ஃபான் பட்டான், நான் பேர் டக்கு ஞாபகம் வரல, விளாட்றாங்களா லெஜெண்ட் கிரிக்கெட். அதோட இது பெட்ரு ரீசெண்டாக ரிட்டர்ன் ஆனவங்க இவங்கெல்லாம். ஸோ pkl யோசிச்சு சரி நம்ம அங்கே போகலாம். ஏன்னா நீங்கள் ஐபிஎல்லே பாருங்களேன், ஒரு சீசன் சவுத் ஆஃப்ரிக்காவில் நடந்தது, ரெண்டு சீசன் துபாயில் நடந்தது, ஊனோ நாளைக்கு ஆஸ்திரேலியாவில் கூட நடக்கலாம். ஏன்னா ஸ்பான்சர்லாம் நிறையா கிடச்சா அது ஒரு பக்கம் இருக்கட்டும், ப்ரொமோட் பண்ணுறதுக்காக இவங்களும் ஓகேன்ட்டாங்க. அதனால தான் இந்த டோர்னமெண்ட் ஸ்டார்ட் ஆயிருக்கு. ரைட், இப்போ இதை பற்றி நான் டீட்டெயில் சொல்கிறேன். நீங்கள் ரெண்டு மேட்ச் பார்க்கலாம். என்னன்னா சனிக்கிழமை மத்தியானம் இந்தியா டைம் ரெண்டு மணிக்கு, I think கரெக்டாக தான் சொல்கிறேன்னு நினைக்கிறேன், இதுதான் நான் படித்த வரைக்கும். என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ரெண்டு டீமும் இந்தியாவிலேருந்து, அதாவது pkl ஸ்டார் ஆல் ஸ்டார்ஸ், அது ரெண்டாக பிரிச்சிருக்காங்க. ஒன்று வந்து ஆல் ஸ்டார் மேவரிக்ஸ் அப்படின்ற பேர்லேயும், இன்னொன்று வந்து ஆல் ஸ்டார் மாஸ்டர்ஸ், ரெண்டு டீமாக. இப்போ கிரிக்கெட்டில் கூட இந்தியா கிரீன் இந்தியா ப்ளூலாம் பார்த்துருப்பீங்க, அந்த மாதிரி. இதில் ஒன்று வந்து அஜய் தாக்கூர் கேப்டன், இன்னொன்று வந்து ராகேஷ் குமார் கேப்டன். ஸோ இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, இவங்க ரெண்டு பேரும் நாளைக்கு விளையாட போகிறாங்க. விளையாடிட்டு ஃப்ரெண்ட்லி தான், ஃப்ரெண்ட்லி மேட்ச் மாதிரி விளையாடிட்டு அதுலேருந்து ஒரு ஏழு எட்டு பேரை இவங்களே சூஸ் பண்ணி ஒரு டீம் ரெடி ஆகும், pkl ஆல் ஸ்டார். அந்த டீம் வந்து மெல்பர்ன் ரைட் டீம் கூட விளையாட போகிறாங்க நாளைக்கே தான், அதுவும் நாளைக்கே தான் நடக்கும் சனிக்கிழமை. ஆஸ்திரேலியாவில் கபடியில் விளையாடுவாங்களா சார் அப்படின்னு நீங்கள் கேட்பீங்க. ஜார்ஜ் கென்னடின்னு இருக்கார், அவர் நல்ல கபடி பிளேயர், அவர் தான் லீட் பண்ண போகிறாரு அந்த ரைடர், மெல்பர்ன் ரைடரை ஆஸ்திரேலியாவில். இந்த ரெண்டு பேரும் ஜெயிக்க விளையாட போகிறாங்களா அந்த டீமை நான் கடற்கடன்னு சொல்லிடுறேன். ஆல்ரெடி இப்போ இறங்கிட்டார்ல பர்தீப் நர்வால், மணிந்தர் சிங்லாம் நல்லா இருந்தது பார்க்கறது, ஒரே ஜாலியாக இருக்கிறாரு பர்தீப் நர்வால். இங்கே ஒருத்தர் வேதனை போட்டுட்டு இருக்காரு பாவம், பெங்களூர் புல்ஸ் கோச்சு கிளம்பிட்டாங்க இப்போ. சும்மா ஆனால் லைட்டர் நோட் சொன்னேன், அதே நினச்சிட்டு இருக்க முடியாது இல்லையா, pkl டுவெல்த் வந்தோம் நாங்கள் கப்பு ஜெயிக்கலன்னு. ரைட், இந்த மேவரிக்ஸ் டீம் இருக்கு இல்லையா, அதோட கேப்டன் அஜய் தாக்கூர். அவங்க டீமில் இருக்கிற பிளேயர்லாம் பாருங்கள், தீபக் ஹூடா, ஆதேஷ், ராகேஷ், நம்ம பர்தீப் நர்வால், எஸ் டுப்கி கிங் அவர் இருக்கார், நிதின் ராவல், ஆதித்யா பவர், நிதேஷ்குமார் அண்ட் மயூர் கதம், பிரியங்க் சந்தர், நிதின் அண்ட் சச்சின், இதுதான் இவங்களோட டீமு.
Because play ஆஃப்லாம் இருக்கிறனால மற்ற பிளேயர்லாம் போக முடியல. இல்லைனா கண்டிப்பாக கூப்பிட்டுருப்பாங்க. அர்ஜுன் தேஷ்வால், இப்போ டாப் ரைடர் தேவாங்க், இந்த ரைடர்லாம் இருக்காங்களே. ஸோ அதனால் பே pkl play ஆஃபுக்கு வராத பிளேயர்ஸ் இவங்களாம். சில பேர் ரிட்டையர் ஆனவங்க. இன்னொரு டீம் பார்த்தீங்கன்னா அதான் masters, P K L all star masters. அதோட கேப்டன் வந்து Rakesh Kumar. So Rakesh Kumar first first அவர் pkl ஒன்று இதுக்கு தான் விளையாண்டார், பாட்னா பைரேட்ஸ். அப்புறம் கொஞ்ச நாள் கொஞ்சம் சீசன் you Mumbai விளையாண்டார். நிறைய பேர் தெரிஞ்சிருக்கும். ரைட், இவரை டீமை பார்த்துருவோம். ராகேஷ் குமார், அனுப் குமார் அவர் அங்கே தான் இருக்கார். அப்புறம் சுகேஷ் ஹெக்டே அண்ட் ஜெய் பகவான் இருக்கார். அதில் மணிந்தர் சிங், ஏன் மைட்டி மணிந்தர் இறங்கிட்டார்ல, பஸ் விட்டு இறங்குறாரு, ஃபோட்டோ போட்டுருக்க பாருங்க. அவரு பர்தீப்பும் இறங்குறாங்க. அப்புறம் ஜீவகுமார் அண்ட் சந்தீப் நர்வால், விஷால் பரத்வாஜ் கேள்விப்பட்டிருப்பீங்க, சௌரப் நந்தல், மோஹித், ரன்சிங், நிதேஷ். ஸோ இதில் தான் இவரோட டீம். அண்ட் ராகேஷ் குமாரோட டீமில் மாஸ்டர்ஸில் அன்புகுமார் முதற்கொண்டோம். அங்கே அஜய் தாக்கூர் கேப்டனு, இங்கே வந்து ராகேஷ் குமார் கேப்டன். யார்பா கோச்சுன்னு கேட்பீங்க, கோச் வேணும்ல. இப்போ அந்த மாஸ்டர் டீமோட கோச் வந்து பிசி ரமேஷ். எஸ், நிறைய பேர் தெரியும். அவரை பற்றி ஒரு வீடியோ போட்டிருக்கேன், பார்க்கலன்னு பாருங்க, பார்க்கலன்னு பாருங்கள், ஒரு பத்து நாள் முன்னாடி. இந்த டீமுக்கு கோச் வந்து மிஸ்டர் பாஸ்கரன், அவர் தான் கோச். ஸோ பார்ப்போம், என்ன ஃபன்னாக தான் இருக்கும், எதுவுமே சீரியஸ் எல்லாம் எடுத்துக்கணும். ஐயோ தோத்துட்டாங்களே, தூக்கம் வரல சார் அப்படி ம் அப்படிலாம் இல்லை. Just take it easy, fun game மாதிரி தான் நடக்க போகுது, நல்லா இருக்கும், பார்ப்போம். Who knows, வருங்காலத்தில் நிறையா கபடி டீம் அங்கேருந்து கூட வரலாம். இப்போ வெறும் ஈரானியன் பிளேயர் தானே நம்மகிட்ட இருக்காங்க, மற்ற பேரெல்லாம் ப்ளே பேர் சொல்கிற மாதிரி இல்லை. So very soon kabaddi team Australia, England England கூட உருவாகலாம். அது போக போக பார்ப்போம். ஸோ இப்போதைக்கு எனக்கு தெரிஞ்சது இதுதான், Melbourne Raid versus P K L all ஸ்டாருங்கிறத நான் சொல்லிட்டேன். கண்டிப்பாக எப்படியும் அந்த பிளேயிங் செவனில் வந்து எந்த டீம் ஜெயிச்சோ ஜெயிக்குதோ, மே மேவரிக்ஸோ மாஸ்டரோ, பர்தீப் நர்வால் இருப்பார், மணிந்தர் சிங் கண்டிப்பாக இருப்பார், அஜய் தாக்கூர் இருப்பார். அண்ட் மற்றவங்களாம் போ பார்ப்போம், என்ன நாளைக்கு தெரிஞ்சிட போகுது. அஜய் தாக்கூர் தமிழ் தலைவர் தெரியும். அண்ட் அவர் தான் இப்போ புனேரி பல்தனோட கோச் வேறு, அசிஸ்டன்ட் கோச். எஸ், ஓ இதுதான் மொத்தத்தில் அப்டேட் பண்ணிட்டேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இதை பற்றி? உங்கள் கருத்து எதுவாக சொல்லுங்கள். இது இல்லாமல் வேறு ஏதாவது இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சால் டக்குன்னு சொல்லிட்டுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன், வியூஸ் தெரிஞ்சுக்கிட்டோம். ஒரே பக்கத்தில் பின்னாடி like, comment, share and subscribe சந்திக்கிறேன். Thank you so much.